அம்பிகை அடித்த நேவி அடித்தது தர்மபுரம் பாராளுமன்றத்திலேயே நாங்கள் கதைக்கிறது முழுக்க வழியால வருது இது ஒரு பெரிய ஒரு அடக்கு முறை நான் போக மாட்டேன் நீங்க அது பிரியோசனம் இல்லையா கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட நிறைவேற்ற நிலையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனர் ராமநாதன் அவர்கள் வேறுதான் தோன்றிருக்கிறார் ஆட்சி தான் பார்க்கக்கூடியமா இருக்கு தொடர்ந்து முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இதுதான் கடைசி டிசிசி மீட்டிங்கே இருக்கு மண்ணைக்கிறேன்னு நான் பாருது இன்னொரு நாலு நாலோ அஞ்சு வருஷத்துக்கு டிசிசி மீட்டிங்கு பெரும்பாலும் நான் பெற மாட்டேன் அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா உள்ளுக்குள்ளே நாங்கள் கதைக்கிற விஷயங்களை வந்து வெளியில் வீடியோ எடுத்து போடுறதுக்கு வந்து எங்க சந்திரசேகர் அமைச்சர் வந்து தட தடை போட்டிருக்கிறார் அதாவது வந்து உள்ளுக்குள்ளே நாங்கள் எங்கள் டிசிசி உங்களுக்கு விளையாள் தெரியும் தானே அந்த நேரம் எங்கே அமைச்சர் நேபர் டக்ளசேவானந்த இருக்கைகளில் கூட உள்ளுக்கள் அடக்கிற எல்லாம் வீடியோ வார ஆகல் பார்க்கறீங்களோ இல்லையே வீடியோ வாரது இல்லை வீடியோ எடுத்து போடுறாரு ஆனால் இப்போ ஒரு புது சட்டம் ஒன்று இங்கே ஒரு சர்க்குலர் இருக்காம் அதன்படி அமைச்சர் சொல்லியிருக்கிறார் வந்து உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்க இல்லாத உள்ளுங்க நடக்கிறது பொதுமக்களே தெரியக்கூடாது அதை வந்து எங்கள் ஸ்ரீதரன் ஐயாவும் கயந்திரமா அது பிள்ளை பிழை அப்படி செய்ய வேண்டாம் வீடியோ வெடியால் வர வேணுமென்ற ஆனால் நான் நினைக்கிறேன் அது இது நாளைக்கு டாழ்ப்பாண மீட்டிங் வெளியே போவேன் நாளைக்கு மீடியா உள்ள விடையிலே என்று சொன்னா நான் நாளைக்கு காலமே போயிடுவேன் ஒன்பது மணிக்கே திருப்பி போயிடுவேன் அது வந்து ஒரு பெரிய பிள்ளையான விஷயம் என்ன என்ன கதைக்கிறோம் என்ன மீ முடிவெடுக்கிறோம்ன்றது சேரத்துக்கு தெரியவும் அது ஒரு பெரிய பிள்ளையான விஷயம் நினைக்கிறேன் ஆகவே அது ஒன்று ரெண்டாவது இண்டையை காத்து அந்த தம்பி ஒரு ஆளுக்கு ரெண்டு மூன்று பேருக்கு வந்து அடிச்ச விஷயம் ஒன்று தர்மபுரத்துல நம்ம நேவிக்காரர் அது சம்மந்தமாக நான் இன்றைக்கு வாக்குவாதப்பட்ட நான் நேவியோடையும் மற்றது போலீஸ்ல இருக்கிற எஸ்எஸ்பி நினைக்கிறேன் இல்ல டிவிஷன் எஸ்எஸ்பி வந்து சொல்லி அந்த சம்பந்தப்பட்ட தம்பியை வந்து தனக்கு முறைப்பாடை கொடுக்க சொல்லி என்னென்றால் ராமநாதபுரம் ஓயசி சொல்றார் தனக்கு முறைப்பாட தேவையில்லை என்று அந்த தம்பி சொல்லி என்று சொல்லி அதாவது வந்து தனக்கு முறைப்பாடு வேண்டாம்னு சொல்லி சைன் பண்ணியிருக்கிறார் ஆனால் நான் நினைக்கிறேன் நான் அது ஒரு பொய்ய நினைக்கிறேன் அவர் எஸ்எஸ்பி சொல்லியிருக்கார் அந்த சம்மந்தப்பட்ட போயை வந்து தங்களுடைய வந்து கதைச்சு முறைப்பாடை வைக்கிறதுக்கு தான் அதில் இன்கொயரி விசாரணை நடத்துறேன்னு சொல்லியிருக்கேன் அதோட உள்ளுக்குள்ள என்ன விஷயம் நடக்கிறன்றதை வெளியால் ஒருத்தருக்கும் தெரியக்கூடாண்டா வெளியால் வந்து நாங்கள் இல்லை அதையுமே நான் ஞாபகம் வச்சு ஞாபகம் சொல்லி ஒன்றிக்கலாம் நீங்கள் இதாக கேட்டால் தான் பிரியோசனமான ஒன்றுமே கதைப்படையில் வளமையான கதை மாதிரி ஏன் வந்தேன்றது எனக்கு பிரியோசனம் இல்லாது நான் போனதில் முக்கியமாக கதைச்சது அந்த தம்பி நம்பி அடித்த நேவி அடித்தது தருமபுரம் மீனவன் தலைவரோ செயலாளர் நினைக்கிறேன் அவருக்கு அந்த நேவி தான் என்னுடைய முக்கியமான பிரச்சனையா இருந்தது அப்ப நான் அது தொடர்பாக கேட்டிருந்தேன் நான் அவ நேவி வந்து சொன்னேன்டா தாங்கள் அடிக்கையில் கசிப்பு விற்கிறாங்க கசிப்போ கஞ்சாவோ என்ன வித்தாலும் யாருக்குமே உரிமை இல்லை அது சம்மந்தமாக வழக்கு அதை விட கணபிடி எங்கள் கதைக்கப்பட்டது ஆனால் அதுல சொல்கிறது சொல்றதுக்குன்றவண்டுக்கும் இல்லை ஸ்கூல் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமாக கதைக்கப்பட்டது அதை விட ஒரு ஆண்ட தனிப்பட்ட நிகழ்ச்சி நேரத்துக்கு இந்த ரெண்டு உப்பளம் புதுசாக கட்ட போயிடுவான் மண்டு சில விடங்கள் கதைக்கப்பட்டது நான் நினைக்கிறேன் அதைகள் மக்களுக்காக தெரியும் வேறியர்களே இந்த நடக்குன்னு சொல்லி பிரியோசனமான மீட்டிங் மாதிரி தெரியலை இன்றைக்கு எல்லாரும் வந்திருந்த பிரியோசனமான மீட்டிங்கோ அல்லது இதில் ஒரு ப்ரொடக்டிவான மீட்டிங்கோ இல்லை சும்மா ஒரு மக்களுக்கு மாத்திர மீட்டிங் கொண்டு தான் இன்றைக்கு நடந்தது அதுல முக்கியமா வந்து எங்க ஸ்ரீதரன் ஐயா வந்து இருபத்தி ஏழுங்கிற டென்த் கொஸ்டின் ஒன்று போட்டிருந்தவர் அது மாதிரி எங்கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கலைந்திரமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்றை கொண்டிருந்தவர் அதுக்கு பிறகு அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கதைச்சினா நான் சிங்கள கதைச்சினா உங்களுக்கு விளங்கிட்டு வருகின்றா நாங்கள் எங்கிட்ட விஷயம் சிங்கள மக்களுக்கும் விளங்குவோம் என்றதுக்காண்டி அதுக்கப்புறம் அது சம்பந்தமா ஒரு மீட்டிங் ஒன்று போடப்பட்டது அந்த மீட்டிங் போடப்பட்டு அந்த மீட்டிங்கில் டிசைட் பண்ணப்பட்டதை ஆறு நாள் தாங்கும் தாங்கள் அது சம்மந்தமாக ஒரு அரசாங்கம் சொல்லியிருந்தது நாங்கள் ஒரு சாதகமான பதிலை சொல்கிறோம் அதுக்கு பிறகு நினைக்கிறேன் அஞ்சு ஆறு நாளில் அந்த காணியை வாபஸ் பண்ணியிருக்கணும் ஆனால் நான் இப்போ அண்மையில் பார்த்தினா ஒரு சில சட்டத்தரணிகள் அது சம்மந்தமாக கதைச்சி கொண்டிருக்கணும் ஒரு சில ஆக்கள் தாங்கள் தான் இப்போ முக்கியமாக சுமந்திரன் ஐயா தான் நிறைய கல்லில் தான் இந்த மாங்க விழுந்தேன்னு சொல்லியிருக்காரு ஆனால் அந்த மாங்கே பழுத்து விழுந்ததுன்றா உண்மை எல்லாருமே ஆளுக்குள்ளே தடியோட சுற்றி கொண்டிருக்கின்ற மரத்தில் நான் தான் இருந்தேனா நான் தான் இருந்தான் ஆனால் அந்த தினம் இந்த கதைக்கப்பட்ட மீட்டிங்கில் முக்கியமாக நான் நாங்கள் நன்றி சொல்லவோனும் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் இருக்கு அவருடைய அந்த சட்ட ரீதியான விவாதங்களுக்கு வந்து அட்டர்னி ஜென்ரலோ சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய செயலாளரோ இந்த பதிலுமே சொல்லாம போன இல்ல போனதுதான் இப்போ உண்மை அதே நேரம் அந்த அருண் நன்றி சொல்லி கிழக்கு மாகனத்துல ஒரு பிரதி அமைச்சரையா இருக்கிறார் வெளிநாட்டல் அவர் வந்து தேவையில்லாம் வாய கொடுத்து நினைக்கிறேன் அவக்கே அது பிரச்சனையா போயிட்டு அதனால அருணா வந்து கிழக்குமான ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவர்கள் இருந்தும் வெளியேற்றி இருக்கிறேன் என்பிபி வெளியேற்றி இருக்கு ஏனென்றால் அவர் அன்றைக்கு வந்து வாய கொடுத்ததால தான் அவைக்கு அப்படி ஒரு பிரச்சனையோடு வந்தது அந்த என்ன சொல்றது அந்த சட்ட மூலத்தை வந்து பின்வாங்க வேண்டியது கரு காரணம் அருண் விஷயம் தெரியாம வந்து வாயத்துறது உள்ளறிச்சு அதெல்லாம் நடந்தது

அங்கே நீங்கள் கதைக்க விட கதைக்கிற விடயங்கள் வந்து வெளியால பொதுமக்களே மக்களே தெரியப்படுத்தாடி நீங்க நடத்துவோங்க நான் அது பிறகு வரப்போறது இல்லை அதிலே முதுகலும் இல்லாம அதுக்கு பிறகு யாராவது பாராளுமன்ற உறுப்பினர் போகணும் அது அவையை பொறுத்தது ஆனா மக்களுக்கு ஒரு விஷயம் தெரியாம நான் இந்த விஷயத்த வந்து நடத்துறதை நான் விரும்பல நான் போக மாட்டேன் நீங்க அது பிரோசனம் இல்லையா இப்போ என்ன கதைக்கிறோம் என்ன செய்யறோம்ன்றத மக்களுடைய விமர்சனத்துக்கு போவாங்க வெளியால வந்து இப்ப கட்சி இல்லாத கிட்டத்தட்ட ஒன்பது மணி இப்ப ரெண்டு மணி

ஸோ அதே பாராளுமன்றத்துல உட்படுத்தி விசாரணைக்கு உட்படுத்துவோம் நேவி நேவி கொமாண்டர் போலீஸ் எல்லாருக்குமே பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை ஒன்றை கொண்டு வருவோம் அதை விட நான் நினைக்கிறேன் அதை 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 பண்ணி தான் நான் சொன்னேன் ஒரு தமிழ் படி என அடிச்சு வீடியோ இருக்கு இவ்வளவு அடிச்சு பிரச்சனை பண்ணிருக்கணும் அப்ப அதுக்கு பிறகு நான் பார்த்து கொண்டு வர ஒரு சரியில்லை சோ அது முக்கியமா அது சம்பந்தமா தான் கருப்பேன் பாராளுமன்றத்தில் கணக்கு விஷயம் இருக்கு கிச்சமான விடயம் எழுதி கொண்டு வந்தது கதைக்கிறதுக்கு ஆனால் இந்த நிகழ்ச்சி நீரல் வந்து திட்டமிட்டபடி பாராளுமன்ற உறுப்பினர் மற்றது ஜிஏயும் பிளான் பண்ணபடி அவர்களுடைய நிற நிகழ்ச்சி திட்டங்களை பிரசன்ட் பண்ணுற ஒரு மீட்டிங்காக தான் இருக்குது அதை மினக்கட்டை வந்து கேட்க வேண்டிய தேவையில்லை தானே மக்களுடைய விடயங்களை போய் கதைக்கிறது தான் டிசிசி மீட்டிங் வைக்கிறது டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங்ன்றது வைக்கிறது வந்து மக்களுடைய விஷயங்களை அங்கே ரைஸ் பண்ணி அங்கே அதுக்குரிய தீர்வு காணுறது நாங்கள் என்ன செஞ்சினாங்க இனியும் செய்ய போகிறோம்ன்றதை பிரசன்ட் பண்ணுறதுக்கு வந்து மினக்கட்ட குழம்புல இருந்து செலவழிச்சு வந்து இங்கே நட்டு செய்ய வேண்டிய தேவையில்லை நினைக்கிறோம் அதே இந்த அரசாங்க அவ செய்யட்டும் நாங்கள் அது வர போகிறது இல்லை செய்யணும் நாளைக்கு நான் ஜாட்பாணம் போவோம் நாளைக்கு உள்ளுக்கு என்ன நடக்கிறோம் என்பது தொடர்பாக யாராவது வீடியோ எடுத்து போறதுக்கு தடை செய்தா நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் அதை அதுக்கு பிறகு வேற மீட்டிங் எடுக்க நான் போகாம இருப்பேன் அவ்வளவுதான் நினைக்கிறேன் திருநிமி மாவட்ட டிசிசி மீட்டிங்கை பிடித்து கொண்டு அவர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் புறப்பட்டு கொண்டிருக்கிறேன்